வாங்க ராம்.
நம்பர் ஒரு நாள் தரேன், கவலைப்படாதீங்க.
நல்லா இருக்கே.
எல்லாருக்கும் மென்ஷன் பண்ணி விட்டுறேன் வாட்ஸ்அப் நம்பர்.
பெரியம்மா.
ஏன்னா ஐடி மானிடேஷன் ஆகணும், அப்போ தான் வந்து நம்பர் ப்ரமோஷன் எல்லாம் பண்ணணும் இல்லையா?
ராம் சாப்பிட்டியா? நம்பர் போடுவோம். அப்படிதான். அதனால.
அதனால.
மாமாவா? ஏ மாம்சு, ராம் உன்னை கூப்பிடுறாரு.
யாருப்பா அது நக்கல்ஸு?
அக்கா மாமாட்ட சொல்லாதீங்க வந்திருக்கேன்னு.
ம். பேரிச்சம்பழம் வாங்க போறியா?
ஹாய் ராம், இங்க பாரு.
பார்த்துன்னு தான் இருக்கேன், பார்த்துன்னு தான் இருக்கேன். நீ என்ன நான் பண்ணுறேன்னுட்டு.
ஹாய் சுதாகர்.
ராம் கொன்றுவேன், ராம் உன்னை கொன்றுவேன். அக்கா தான் காட்டுது பாரு. ராம் கொன்றுவேன் உன்னை.
சொல்லிட்டீங்க. ராம், மாமா பக்கத்துல தான் இருக்கார் ராம். நான் என்னத்த மறைப்பேன் சொல்லு? எங்கேயோ இருந்தாலே மாமா கிட்ட சொல்லாம இருக்க மாட்டேன். பக்கத்துல இருக்கும்போது தான் சொல்லாம இருப்பேனா?
ராம் உனக்கு செம அடி விழும்.
ஏழையின் சிரிப்பு பிரதர், வாங்க பிரதர். ராம் அக்கா சொல்ல மாட்டான் அப்படி.
Ram, I will kill you.
கால் பண்ணாருக்கா, கட் பண்ணிட்டேன். மாமா கால் பண்ணாரா?
நான் எப்போ கால் பண்ணேன்? இவர் பண்ணிட்டு நான் பண்ணேன் பாரு. பக்கத்துல இருந்தாங்க சாமியே. நீ பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இருக்கு. புழுக்கு மூட்டை, புழுக்கு மூட்டை, ஒரு லிமிட்டா பொய் சொல்லு தம்பிய. அடிக்கினே போற புழுக்கு மூட்டை.
Thank you Shanmugavel. Satish தோழர் நல் வணக்கம் போட்டிருக்கார் பாரு. ஏ ஏழை என் சிரிப்பு.
Thank you, thank you R K entertainment. எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு சேனல் இருக்கா? இருக்கீங்களா போயிட்டீங்களா தெரியலையே சாமி.
ஆ. வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி, ஏழையின் சிரிப்பில் வாங்க. நம் நம்மெல்லாம் நம்மெல்லாம் அப்படியா?
வாங்க எங்கம்மா?
ஓ, நீங்க எப்போ ஓப்பன் பண்ணீங்க? ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா? சொல்லுங்க. வீடியோஸ் போட்டிருக்கீங்களா? வந்து கமெண்ட் பண்றேன் வாங்க. நீங்க ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் கமெண்ட் பண்றேன்.
ஓ சரி ராம், சரி. சாப்பிட்டேன் ராம், நீ சாப்பிட்டியா?
போடுங்க போடுங்க, ஓடும் ஓடும், கவலைப்படாதீங்க.
எல்லாத்தையும் நம்பர் கேட்காம இருப்பா, ஓடும்.
ஆமா, யாருக்கிட்டையும் எந்த ஒரு டச்சும் இல்லாம இருங்க. தனியா சோலோவா முயற்சி பண்ணுங்க, முன்னேறலாம். டீம் போட்டிங்கன்னா தான் வேஸ்ட்டாக போகும் லைஃப். அவங்கெல்லாம் கெடுக்கணும்னு தான் நினைப்பாங்க, யாரும் முன்னேறி வரணும்னு நினைக்க மாட்டாங்க. ஓகே, ஏன்னா அவங்க வந்து மேலே போகணும் உங்க மூலியமா, அப்படிதான் நினைப்பாங்க.
வராங்க ராம். ஏன் ராம், நேற்று நைட்டு கூட வந்தாங்களே. இன்னைக்கு இன்னும் வரல, இன்னும் டைம் ஆகலல்ல.
தங்கம் செல்லக்குட்டிங்களா,
டைம் என்ன பத்தாயிடுச்சா? இல்லையே, ஒன்பதரை தானே ஆகுது. சாப்பிடலக்கா, சாப்பிட போறேன்.
பாரு டாடி, சாப்பிடலையா?
ம்.
சாப்பாடு போடுறதுக்கு பொண்ணு இல்லையா? ஆள் இல்லையா? கேட்டுக்கோ.
யாருக்கு?
வேற யார் அந்த மாதிரி சொல்லுவா?
ராமுக்கா?
ஆ, மூன்று நாள் ஆகிவிட்ட சகோதரி உங்க லைவ் பார்த்து. ஏன் பிரதர் ஏன் வரல? தூங்கிட்டீங்களா? நான் லேட்டா லேட்டா வந்தனால.
அவரு அவருக்கு என்ன ஊர் பூரா பொண்ணு தான் அவருக்கு.
<laughs> யாருக்கு?
இதோ கமெண்ட் பண்றாரு அவரு.
ராமா.
ம். ஒரு பொண்ணா, ரெண்டு பொண்ணா, ஊரு பூரா பொண்ணு.
ஐயோ.
கேட்பாங்க கேட்பாங்க.
ஐயோ.
பொண்ணு கேட்டா நான் கேட்கணும், இல்லன்னா அக்கா கேட்கணும், அவ்வளோதான். வேற யாரும் கேட்க மாட்டாங்க. நீ இருக்கிறதே தெரியாது போ.
ஏய் பொய் சொல்லாத டாடி.
நீ ஒரு ஆளுன்னு உன்ன மதிக்கிறதே இல்ல.
ஏய் டாடி, நேத்து ஆர்த்தி கேட்டாங்க, சரண்யா கேட்டாங்க, காவியா கேட்டாங்க, லாவண்யா கேட்டாங்க, உமா கேட்டாங்க.
அவங்கலாம் சொல்லு.
பத்து மணி அளவில் தூங்க சென்று விட்டு.
ஹாய் ஷாலும்மா வாங்க.
ஆ, ஷாலு ஹாய். அப்படியே ஏழையின் சரி பிரதர், நான் லேட்டு. அக்கா சொல்லுங்க, யாராவது கேட்டாங்களா? அதான் சொன்னேனே ராம், இத்தனை பேர் கேட்டாங்க.
அதான்பா சொல்றாங்கல்ல, உன்னை உன்னை யாரும் கேட்க மாட்டாங்கப்பா.
ஆர்த்தி கூட கேட்டாங்க.
அப்படியே கேட்டாலும் நான் சொல்ல முடியாது. போ. என்ன பண்ணுவ?
இங்க பாரு மாமாவை.
நீ லைவுக்கே வர்றதில்ல, உனக்கு பதில் சொல்லணுமா? முதல்ல ஸ்பேனர புடுங்கு.
அது இது கட்சி, ஐந்து ஐந்து நிமிஷம் கட்சி.
பிரியா சொல்லிச்சு. பிரியா முதல்ல சொல்லிச்சு. அந்த ஸ்பேனர் முதல்ல புடிங்கிடு ராம் கிட்ட இருந்து.
இது ஹைலைட்.
புடிங்கிடலாமா சொல்லு.
நிஜமா இவ்வளோ பேர் கேட்டாங்களா? நம்பவே முடியல.
யாரும் கேட்கலப்பா. அது கனவு கண்டதுப்பா.
நல்லா இருக்கும் ஷாலு, நீங்க எப்படி இருக்கீங்க?